வெண்புள்ளி விழிப்புணர்வு இயக்கம் இந்த அமைப்பு என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இதுக்காக மருந்துகள் நிறைய வந்து விளம்பரங்கள் வந்திருக்கு. விளம்பரங்கள் மூலியமாக இதை வந்து மருந்துக்களே பெருசாக இல்லை, இதுக்கு இதை வில ஒரு வியாபாரம் பெரிய வியாபாரமாக்கிட்டாங்க.
ஆமாமா.
எப்படி வந்து கருப்பை வெள்ளையாக்கிறது வியாபாரமாக்குறாங்களோ க்ரீம் மூலியமா, வெண்புள்ளி வந்தவங்கள கருப்பாக்குற அப்படின்றாங்க. அதுக்கு நிறைய வியாபாரங்கள், நிறைய அளவுக்கு செலவு. அதாவது பிரச்சனை வந்தப்போ என்ன செலவானாலும் பரவாயில்ல, தீர்வு கிடைக்காதா அப்படின்னு எல்லா விளம்பரத்தையும் நாடி போயிடுறாங்க. அதை மாதிரி போகாதீங்க, அது மாதிரி மருந்துக்கள் வந்து எந்த இடத்துலையும் இல்லை அப்படின்றத நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம்.
இல்லை, எத்தத்துன்னா பித்தம் தெளியன்னு அவர் காத்துன்னு
அப் மருந்து இல்லை.
ஆமா.
இருப்பார். இருபத்தி நாலு மணி நேரத்தில் மறையன்னு ஒரு விளம்பரம் பார்ப்பார்.
ஆமா.
இவனுக்கு இருபத்தி நாலு வருஷமாக இருக்கும், அதை நம்புவான்.
பிசினஸ்.
ஆனால் இந்த மருந்து விஷயத்தில் ஒரு தகவல் சொல்லணும். டிஆர்டிஓன்னு நம்ம மத்திய அரசினுடைய டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் ஒரு ஆயுர்வேதிக் மருந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை யூஸ் பண்ணலாம். அது ஒரு சயின்டிஸ்ட்டுங்களுடைய ப்ராடக்ட்டு. பதிமூணு வருஷம் ரிசர்ச்சுக்கு பிறகு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளுமே கண்கூடாக பார்த்துருக்குறோம். நம்ம
அதில் அது விலை எப்படி இருக்கு?
விளைவு எப்படி எஃபெக்டிவ் நல்லா இருக்கா?
விளைவு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் சில உணவு கட்டுப்பாடோடு அதை எடுத்துக்கணும்.
விலை
ஐயா, விளைவு ஒரு பக்கம், விலை ஒரு பக்கம்.
அதுதான் பிரச்சனை.
பிரைஸ் வா
விலையும் நிறைய ஆக்கிட்டாங்க இப்போது.
ஆ.
எக்ஸ்பென்ஸ்.
அதே இவங்க கண்டுபிடிச்சாலும் தனியார் கம்பெனி தான் அந்த மருந்தை விற்கிற உரிமை பெற்றிருக்கிற. நோ.